ரெண்டாயிரத்தி ஏழில் லயோலா காலேஜ் அந்த பிரச்சனை ஆயிடுச்சு. அதில் ராடில் அடிச்சது தான் தலையெல்லாம் ஏதோ ஓடுற மாதிரி ஒரு பிரச்சனை, த அதிகமாக தலைவலி இதுவாகி அதுக்கப்புறம் ஜிஹெச்சில் போய் தான் அட்மிட் ஆகினேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அட்மிட் ஆனோடனே மூணு நாளில் இறந்துடுவேன்ட்டாங்க. அதேமாரி மூணாவது நாள் உயிர் போயிடுச்சு. ஒரு பசங்களை பார்த்தா ஒரு அட்ராக்ஷன் வரும், பெண் உணர்ச்சி மாதிரி. அதை தான் ஒரு லேடிஸை பார்த்தா நம்மளுக்கும் இந்த மாதிரி இருக்கணும், நம்ம முடி வளர்த்துக்கணும், காது மூக்கு கம்பல் போட்டுக்கணும், மூக்குத்திக்கணும், இதுதான் ஆசை வரும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
கண்டி மற்றபடி வேற எண்ணங்களே தோணாது. அப்போ இருக்கிற காலகட்டத்திலலாம் வந்து ஐயோ நம்ம பிள்ளை இது மாதிரி ஆயிடுச்சு, நம்ம வீட்டில் அசிங்கமாயிடுமே, சொந்த பந்தத்தில் பக்கத்து வீடு அக்கத்து வீட்டுலாம் பார்ப்பாங்களேன்னு ஒரு அசிங்கம் அப்போல்லாம். இப்போ ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து தான் இவ்வளோ சாஃப்டாக பேசுறதெல்லாம்.
ஆஹா.
சுதந்திர பறவை பறந்தா எவ்வளோ தூரம் பறக்க முடியும், அந்த மாதிரி பறந்துன்னு தான் இருந்தேன்.
ஆஹா.
இப்போ கூண்டு கிளியா அடைஞ்சிட்டேன்.
வணக்கம்மா.
வணக்கம்ப்பா.
பொதுவா இந்த சமுதாயத்துல வந்து ஒரு திருநங்கையா வாழ்றதே வந்து ரொம்ப சிரமமா இருக்கும். ஏன்னா, இந்த சமுதாயம் வந்து காலங்காலமா வந்து புறக்கணிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதுவும் வந்து பார்வை திறனற்று வாழ்றது வந்து ரொம்ப கஷ்டம். நீங்க எப்படி சர்வே பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது.
ம்ஹ்ம்.
ரெண்டாயிரத்தி பத்தில் வந்துட்டு எனக்கு இவ்வளோ பெரிய இதுவாச்சு.
ம்ஹ்ம்.
ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த ஒரு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் எனக்குள்ளே மனசில் ஒரு தைரியத்தை உண்டு பண்ணி, ஏன் நம்மளால் தனியாக நடக்க முடியாது, ஏன் நம்மளால் போக முடியாது வர முடியாதுன்னு நைட்டில் எழுந்திரிச்சு நடக்க ஆரம்பித்தேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
எந்த வண்டி ஏதோ இல்லாத நேரத்தில் ஏஞ்சி நடக்க ஆரம்பித்தேன்.
ம்ஹ்ம்.
அப்படி அப்படியே எழுந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறேன். அப்படி அப்படியே பழக்கம் பண்ணிக்கினேன்.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் என்னோடய வேலைகளை எல்லாமே நானே செய்ய ஆரம்பித்தேன்.
ம், ம், ம்.
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடங்க போகுது. இந்த பன்னெண்டு பதிமூணு வருஷமாக என்னோடய வேலைகள்லாம் நானே தான் செஞ்சுருக்கிறேன் செஞ்சுக்கிறேன்.
ம்ஹ்ம். சரி. ம்ஹ்ம்.
அது இல்லாத சின்ன சின்ன ஒரு விஷயங்களை பார்த்தா கொஞ்சம் கவலைப்படுவேன்.
ம்ஹ்ம்.
வீட்டான ஃபங்க்ஷனு ஏதாவது நடக்கும் போதோ இல்லை திருவிழாவோ அது மாதிரி நினைக்கும் போது பார்க்க முடியலையே நினச்சி கவலைப்படுவேன்.
ம். ம், ம், ம்.
அதுக்கப்புறம் மனசை தேத்திக்குவேன், சரி நம்மளுக்கு இவ்வளோதான் அவ்வளோதான்ட்டு நினச்சின்னு விட்டுட்டுவேன்.
ம்ஹ்ம். எப்படி ஆச்சும்மா இந்த ஆக்சிடென்ட்?
ரெண்டாயிரத்தி ஏழில் லயோலா காலேஜ் அந்த பிரச்சனை ஆயிடுச்சு. அதில் ராடில் அடிச்சது தான் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு எனக்கு.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். யார் பண்ணது?
யாருன்னு தெரியலப்பா, நாலஞ்சு பேர் சேர்ந்து இது பண்ணியிருந்தானுங்க.
ஆஹாஹா. சரி, சரி. ஆஹா.
அதில் அடிச்சு தான்
என்ன நடந்துச்சு அங்க சொல்ல முடியுமா?
அது நான் எங்கேயும் வெளியே போயிட்டு வரும்போது தான் நான் வெளியே மாட்டிக்கினேன் அவனுங்க கிட்ட.
ம்ஹ்ம்.
நகைக்கோசம் ஆசைப்பட்டு தான் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியும். அதுக்கப்புறம் நகையெல்லாம் பிடிங்கின்னு, ஆமாம் பிடுங்கிட்டு நகை மண்டையில் அடித்து நான் நினைவில் தான் இருந்தேன்.
ம். உ உங்ககிட்ட இருந்த நகையெல்லாம் புடுங்கிட்டாங்களா? ஆஹா. ம்ஹ்ம்.
அப்புறம் மறுநாள் தான் நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன்றது தெரிய ஆரம்பிச்சு.
சரி. யார் கூட்டு போனாலாம் தெரியுமா ஹாஸ்பிட்டலுக்கு?
தெரியல அது
அதெல்லாம் தெரியல. சரி, ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது யார் பார்த்துக்கிட்டா? அங்க எப்படி இருந்தீங்க?
இல்லை, ஒரு ரெண்டே நாள் தான் இருந்தேன்.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன், ஒன்றும் இப்போ இது இல்லைன்ட்டுன்னு.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் தான் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு மண்டியில் ரொம்ப இப்போ தலையெல்லாம் ஏதோ ஓடுற மாதிரி ஒரே பிரச்சனை, த அதிகமாக தலைவலி இதுவாகி அதுக்கப்புறம் டாக்டருக்கு ஜிஹெச்சில் போய் தான் அட்மிட் ஆகினேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
அட்மிட் ஆனோடனே மூணு நாளில் இறந்துடுவேன்ட்டாங்க.
ம்.
அதேமாரி மூணாவது நாள் உயிர் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்படி எப்படியோ ட்ரை பண்ணி என்னென்னவோ பண்ணி அதுக்கப்புறம் உயிர் வந்தது, பார்வை போயிடுச்சு.
ம் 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 திடீர்னு போயிடுச்சிங்களா? நல்லா தெரிஞ்சிட்டு திடீர்னு.
ஆமாம், அப்பயே நல்லா இருந்தது, போயிடுச்சு.
ஆஹா.
அதுக்கப்புறம் ட கண்டக்டர்லாம் போய் பார்த்தோம்.
ம் ம் என்ன சொன்னாங்க?
அப்புறம் பார்வை கண்ணு நல்லா இருக்குது, உள்ள நரம்பு பாதிக்கப்பட்டுக்குது, நரம்பு ஒன்றும் பண்ண முடியாது, ஃபுல்லாக பிளட்டு லாக் ஆகிட்டுக்குதாங்க அங்கே, ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டாங்க.
ம் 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 ஆப்ரேஷன் பண்ணாலும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா? ம் ம்
ஆனந்த் பாபு சார் கூட இட்டுன்னு போய் பண்ணார், அது ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டாங்க.
பார்வை வந்து பிரச்சனையாயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்படி நீங்கள் உங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணீங்க?
அதுக்கப்புறம் வாழ்வாதாரம் ஒன்றுமே கிடையாது.
ம் ம்
அதுக்கப்புறம் ஏன் நம்மளால் ஒரு வே வியாபாரம் செஞ்சு போயிச்சா என்ன முடியாதா நம்மளாலன்ட்டுன்னு டிஃபன் கடை வச்சேன்.
ம் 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 சரி.
டிஃபன் கடை வைக்கிறதுக்கு ஜெயம்மா தான் ஹெல்ப் கேட்டேன்.
ம் ம்
ஜெயம்மா உடனே நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆனந்த் பாபு சாரையும் ராமகிருஷ்ணன் சாரையும் அறிமுகப்படுத்தி விட்டாங்க.
ம் ம்
அவங்க மூலியமாக எனக்கு ஒரு சின்ன பங்கு கடை கிடச்சிது, தள்ளு வண்டி மாதிரி.
சரி. ம் ம்
அதில் வச்சு தான் ரன் பண்ணி இருந்தேன்.
ம் ம்
இப்போ இந்த கார்பரேஷன் இதுனால வந்து அங்கே பங்கு இந்த இது தள்ளு வண்டியெல்லாம் போடக்கூடாதுன்ட்டாங்க.
சரி.
அதனால் பங்குக்கு தான் இப்போ ரெடி பண்ணிருக்கிறேன்.
ம் ம் ம்
அது கிடச்சா நாங்கள் கடையை ரன் பண்ணுவோம். இந்த எட்டு ஒன்பது மாதமும் இன்னும் கடையை ரன் பண்ணாத வீட்டில் தான் இருக்கிறோம்.
ம் ம் இதுக்கு முன்னாடி உங்களுடைய லைஃப் பற்றி சொல்லுங்களேன்.
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
சின்ன வயசுலேருந்து எப்படி வந்தீங்க?
அப்போல்லாம் நல்லா இருந்தேன்.
ஆஹா.
நான் படித்தது வெறும் எயித்து தான்.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வீட்டில் தான் இருந்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் பாம்பேக்கு போனேன்.
ம்
அங்கே போயிட்டு ஒரு ஒன்றரை வருஷம் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்துட்டேன் நான் சென்னைக்கு.
சரி.
வந்து இருந்து நல்லபடியாக தான் போச்சு, எந்த ஒரு குறையும் இல்லாத நல்லபடியாக இருந்து.
ம் ம்
வீட்டில் அப்போல்லாம் சேர்த்துக்கல.
ம் ம் எந்த என்ன வயசு இருக்கும் அப்போது?
அப்போ வந்து பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும்.
சரி.
நாலஞ்சு வருஷமாக என்னை வீட்டில் சேர்த்துக்கல. நான் சூளமேட்டில் தனியாக தான் வீடு எடுத்துன்னு இருந்தேன்.
ம் அவ்வளோ சின்ன வயசுலேயே வீடு தனியாக எடுத்துட்டீங்க.
அது ஆமாம், தனியாக எடுத்துன்னு தான் இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் வந்து எனக்கு பெ மலையனூரில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அது ஒரு பிரச்சனை,
ம் என்னாச்சு?
கையை வெட்டானுங்க.
ம்
அதுக்கப்புறம் இது போய் எங்கள் அக்கா கிட்ட யாரோ போய் சொல்லி, அதுக்கப்புறம் எங்கள் அக்கா எங்கள் மாமா வந்து என்னை பார்த்துருந்தாங்க. ஒரு வாரம் எங்கள் வீட்டில் இருந்து பார்த்துருந்தாங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் ஏன் இதுக்கு நீ தனியாக இருக்கிற, வீட்டுக்கே வந்துடு பரவாயில்லன்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா தான் மொத மொதல் என்னை இட்டுன்னு போய் வீட்டில் சேர்த்துது.
ம் ம்
அதோட வீட்டில் தான் இருந்தேன். ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் வீட்டில் தான் இருந்தேன்.
சரி. எதனால் கையை வெட்டினாங்க?
எல்லாம் நகை கோசம் தான், எங்கே போனாலும் நகை கோசம் தான் மாட்டிக்கிறதா இருக்குது.
ம் ம் இப்போ உங்களுடைய உங்களுக்கு தேவையான ஒரு பர்சனலான விஷயத்தை செஞ்சுக்கிறது கூட இன்னொரு ஆளோட உதவி தேவைப்படும்.
அம்மா தான்
அப்படி இருக்கிற டைம்ல வந்து உங்களுக்கு யாரெல்லாம் உதவி பண்ணுறா?
எனக்கு, அம்மா தான் வீட்டாண்ட, வீட்டில் அம்மா தான்.
ம் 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 ம்
அப்புறம் சுந்தரண்ண பவானிக்கா இருக்கிறாங்க.
ம் ம் ம்
எதா இருந்தாலும் வீட்டாண்ட எதுனா பிரச்சனைனாலும் வீட்டில் ஒன்றுமே இல்லைனாலும் அவங்க தான் என்னை பார்த்துக்கிறது.
ம் ம் ம்
சும்மா சோர்ந்து உக்காந்தா கூட உங்களுக்கு எதுவும் செய்யலையா, எதுவும் கையில் இல்லையான்ட்டுன்னு எதனா கொடுப்பாங்க, இல்லை சாப்பாடு கொடுப்பாங்க.
ம் ம் ம்
சுந்தரண்ணா அப்படித்தான், பவானிக்கா ரெண்டு பேரும் அவங்க தான் பார்த்துக்கிறது இப்போதைக்கு.
ம் ம் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்க இல்லைங்களா? இப்போ அந்த டைம்லாம் உங்களை மனசில் என்ன ஓடுச்சு?
ம் அப்போ நினைவே இல்லை, மூணு மாதம் நினைவில்லாத தான் இருந்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் மூணு மாதம் கழிச்சு தான் நினைவு வந்தது.
ஓ.
அப்போ தான் எந்திரிச்சு பார்க்குற ஒன்றுமே தெரியல.
ம் ம் ம்
அப்போ தான் சொல்கிறேனே, அம்மா எனக்கு கண்ணு ஏதோ தெரியாத இருக்குதும்மா, யாருமே தெரியல எனக்கு சுத்தமான்ட்டு.
சரி சரி. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஆல்ரெடி வந்து திருநங்கையாக இருக்கிறோம், நம்மளை யாரும் இந்த சமுதாயத்தில் வந்து ம்
ரொம்ப மனசு நொந்து போயிட்டேன். அந்த மாதிரி ஃபீலிங் அனுபவிச்சதே கிடையாது.
ம் ம்
ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம்
ஆரம்ப ஸ்டேஜில் ஒரு ஆறு ஏழு மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒருத்தர் துணை இல்லாத எங்கேயும் போக முடியாது. சாப்பிட்ற சாப்பாடு கூட ஒருத்தர் யாருன்னா எடுத்துன்னு வந்து கொடுத்து அதை சாப்பிட சொன்னா தான் அதை சாப்பிட முடிய நிலைமைக்கு ஆகிப்போச்சு.
இப்போது எல்லாருக்கும் வந்து சின்ன வயசில் ஒரு கனவு இருக்கும், நான் இதுதான் ஆகணும் அதுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்படி நீங்கள் வந்து உங்களை வந்து நீங்கள் ஒரு திருநங்கையாக உணர்றதுக்கு முன்னாடி உங்களுடைய கனவுகளை பற்றி என்ன யோசிச்சு வச்சுருந்தீங்க?
நான் அப்பத்துல இருந்தே எனக்கு ஒரு பெண்ணா ஆகணும்னு தான் ஒரு ஆசை.
ம் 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 அந்த உணர்வுகள்லாம் வர்றதுக்கு முன்னாடி?
அப்போ படிக்க அப்பத்துல இருந்து நான் வீட்டில் வேலை செஞ்சுக்கின்னு இப்படியே தான் இருந்தது.
ம் ம்
ஒரு பசங்களை பார்த்தா ஒரு அட்ராக்ஷன் வரும், பெண் உணர்ச்சி மாதிரி. அதை தான்.
ம் ம் ம்
மற்றபடி எனக்கு எந்த ஒரு எண்ணமும் கிடையாது.
ம்
ஒரு லேடிஸை பார்த்தா நம்மளுக்கும் இந்த மாதிரி இருக்கணும், நம்ம முடி வளர்த்துக்கணும், காது மூக்கு கம்பல் போட்டுக்கணும், மூக்குத்திக்கணும், இதுதான் ஆசை வரும்.
ம் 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 ம்
கண்டி மற்றபடி வேற எண்ணங்களே தோணாது.
சரி, ஒரு ஆணாக இருந்து ஆணாக வாழ்ந்துட்டு இருந்தீங்க, சின்ன வயசுலேருந்து வளர்ந்துட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு பெண்ணுக்கான உணர்வு வருது. ஸோ அது சேலை கட்டிக்கணும், இல்லை பூ வச்சுக்கணும், பொட்டு வச்சுக்கணும் ஒரு எண்ணம் வரும்போது அதை நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க.
ஆமாம், ம்
அப்போது நீங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள்லாம் என்னென்ன?
நிறைய அடி வாங்கியிருக்கிறேன் வீட்டில்.
ம் ம்
கண்ணில் மை வச்சு நிற்கும் போது வீட்டில் அடி வாங்கியிருக்கிறேன்.
ம் ம் ம்
பொட்டு வச்சு பார்ப்பேன், டவலில் துணி கொண்டை கட்டி பார்ப்போம்.
ம்
எங்கள் அக்கா அது பாவாடை சட்டை எடுத்து போட்டு பார்ப்பேன்.
சரி.
அதெல்லாம் ரொம்ப அடி வாங்கியிருக்கிறேன்.
ஆ
அப்போ இருந்த காலகட்டத்திலலாம் வந்து தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டுலலாம் ரொம்ப ரேரு திருநங்கைன்றது வந்து தெரியும், வெளி உலகத்துக்கு தெரியாத இருந்தவங்க முக்கா பாதி பேர்.
ம் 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 ம்
இப்போதான் திருநங்கைனாலே பரவாயில்ல, திருநங்கைங்களும் அவங்களும் ஒரு பெண்கள் தான், அவங்களும் ஒரு சமுதாயத்தில் ஒரு ஆளுன்னு தான் நம்பி இருக்கிறாங்க.
ம் ம்
அப்போ இருக்கிற காலகட்டத்திலலாம் வந்து ஐயோ நம்ம பிள்ளை இது மாதிரி ஆயிடுச்சே, நம்ம வீட்டில் அசிங்கமாயிடுமே, சொந்த பந்தத்தில் பக்கத்து வீடு அக்கத்து வீட்டுலாம் பார்ப்பாங்களேன்னு ஒரு அசிங்கம் அப்போல்லாம். அதெல்லாம் தாண்டி தான் வந்தது.
இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து வெளியில் வந்துட்டீங்க.
ம்
வெளியில் வந்துட்டு யாருமே தெரியாது, தெரியாத ஒரு இடத்துக்கு தான் கண்டிப்பாக வந்திருப்பீங்க, யாரும் பரிச்சயம் இருந்திருக்க மாட்டாங்க. அப்போ என்னென்ன பிரச்சனைகள்லாம் நீங்கள் சந்திச்சீங்க?
அப்போ எனக்கு இங்கே சூளமேட்டில் எங்கள் மாமி வீடு தான் எனக்கு தெரியும்.
சரி.
திருநங்கை தான் அவங்களும், அவங்க தான் எனக்கு பழக்கம்.
ம் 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 ம்
அவங்க மூலியமாக தான் நான் வந்து பாம்பேக்கு போனது.
ம் ம்
அங்கே போயிட்டு மொழியும் தெரியல, ஒன்றுமே இல்லை, அடி உதத்தான் அங்கேயும். எப்படி எப்படியோ இருந்து நம்ம ஒரு பொண்ணாக ஆகணும், அவ்வளோதான் ஒரு மனசில் ஒரு ஏம்.
ம் ம் ம்
எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிக்கின்னு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தது.
ம் இப்போ அந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்குலாம் யார் உதவி பண்ணா?
அதெல்லாம் நாங்கள் சம்பாதிச்சுட்டு தான்
ம் ம் இப்போது ஒரு ஆப்ரேஷனுக்கு இப்போது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஆகும். அதுக்கான காசு சேர்க்கறதுக்கு வந்து எவ்வளோ சிரமப்பட்டீங்க? அதுக்கு எவ்வளோ நாள் எடுத்துச்சு?
கடை கேட்டோம்.
ம் ம்
நைட்டில் வெளியே போயிட்டு வருவோம்.
ம்
அதெல்லாம் சம்பாரித்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கின்னு தான் அப்படி இருந்து இது படுறதெல்லாம்.
ம் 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 இப்போ ஆப்ரேஷன்லாம் பண்ணியாச்சு.
ஆமாம்,
நீங்கள் வந்து ஒரு பெண்ணாக மாறிட்டீங்க. உங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரியே நீங்கள் வந்து ஒரு பெண்ணுக்கான தோற்றத்தில் நீங்கள் நகை அணியிறது, பொட்டு வச்சுக்கிறதெல்லாம் மாறிட்டீங்க. அப்போ உங்களுடைய உணர்வுகள் என்னவாக இருந்தது?
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ம்
ஆரம்ப காலத்தில் என்னை பார்க்கும்போது எனக்கு இவ்வளோ ஒரு இதுவாயிட்டோமே, நம்ம நினச்சி பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்றாச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ம் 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 என்ன நினச்சிங்க?
ஒரு பெண்ணாவே முழுசாக மாறிட்டோமே நம்ம,
ம் ம் கண்ணாடி முன்னாடி நின்று நீங்களே ரசிச்சுக்குவீங்க.
ரசிக்கிறது, நானே பார்த்து என்னை பார்த்து பேசிக்கிறது, ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ஆஹா. ஆ. ஆஹா. என்ன பேசுனீங்க?
ஒரு ஆசைப்பட்ட ஒரு பெ ஒரு ஆணாக பிறந்து ஒரு பெண்ணாக மனசில் ஆசைப்பட்டது ஒன்று, அதை உண்மையாகவே நம்ம நிறைவேற்றிட்டோமே, நம்ம ஒரு பெண்ணாவே மாறிட்டோமேன்னு ரொம்ப பார்க்கும் போதெல்லாம் சந்தோஷப்பட்டிருக்கிறேன்.
ம் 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 இப்போ இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரப்போகுது. இந்த காலகட்டத்தில் உங்களை வந்து ரோட்டில் பார்க்குற பொதுமக்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க?
ஒரு ஃப்ரெண்டாக தான் நினைக்கிறாங்க.
ம் ம்
வீட்டாண்டெல்லாம் வந்து சரோன்னு வாங்க, சரண்யான்னு வாங்க, மாமின்னு வாங்க, அத்தைன்னு வாங்க, அம்மான்னு வாங்க.
ம் ஆஹா. ம்
இப்போ இருக்கிற இடத்துலலாம் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது.
ம்
அவ்வளோ ஒரு க்ளோஸாகவே அவங்க வீட்டில் ஒருத்தரை மாரி, அவங்க ஃப்ரெண்டாவோ இல்லை அவங்க வீட்டில் ஒருத்தரா மீறியோ எல்லாரும் மீறியோ தான் நடத்திக்கிறாங்க.
ம் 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 புதுசாக ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்களுடைய அவங்கக்கிட்ட உங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்கும்?
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுசாக வரவங்கன்னா அவங்களுக்கு நம்மளை பற்றி தெரியாது, நம்மளுக்கு அவங்கள பற்றி தெரியாது.
ம் அப்படி இல்லை, இப்போ தான் ஒரு ஒரு ஆணாவே ஒரு ஆண் உடையில் அப்படி தான் வராரு.
ம்
அவருக்கு வந்து ஒரு ஒரு பெண்ணுக்கான ஒரு உணர்வு இருக்குது. அவங்க வந்து தன்னை பெண்ணை மாற்றிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி மொத மொதல் உங்கள் கூட வந்து சேரும் பொழுது அவங்களுடைய செயல்கள்லாம் எப்படி இருக்கும்?
அதான் சொல்கிறேனே, அவங்கள பற்றி நம்மளுக்கு தெரியாது, நம்மளை பற்றி அவங்களுக்கு தெரியாது. அதனால எனக்கு அந்த அனுபவம் இருக்குது.
ஆஹா.
நம்ம அப்படி இருந்துதான் இந்த நிலைமைக்கு வந்தோம்.
ம் ம் ம்
அதனால வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி இவங்களுக்கு இதுதான் தேவை, அவங்க என்னென்ன தேவைப்படுறாங்களோ அதை கேட்டு செய்கிறது தான் இங்கே ஷெல்டரோட வேலை.
ம் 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 இப்போ எல்லா மனுஷனுக்கும் ஒரு ஒரு ஆசைகள் இருக்கும், கனவு இருக்கும். அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கண் பார்வை போனதுனால ஏதாவது கெட்டு போயிடுச்சா, இல்லை இன்னும் அந்த கனவுகளுக்காக இன்னும் போராடிட்டு தான் இருக்கிறீங்களா?
அதுதான் பெரிய இப்போ இருக்கிற காலகட்டத்திலேயே அதுதான் பெருசு. இப்போ என் பொண்ணு நல்லபடியாக படித்து முடிக்கணும், என் பொண்ணை நல்லபடியாக ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், என் பிள்ளைங்கள பார்த்துக்கணும், மூணு பிள்ளைங்களையும்.
ம் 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 ம்
அதுதான் எனக்கு பெரிய ஒரு கனவாகவே இருக்குது, ஒரு நம்பிக்கையும் அதுதான்.
ம் ம்
மூணு பசங்களையும் நான் வளர்க்குறேன்.
ம் உங்கள் பசங்களை பற்றி சொல்லுங்களேன்.
அந்த பிள்ளைங்கள என் பொண்ணு இப்போ காலேஜ் முடிக்க போகிறா, பையன் ப்ளஸ் டூ படிக்கிறான், இன்னொருத்தன் ஏழாவது படிக்கிறான்.
ம் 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 சரி.
இப்போ இவங்களை படித்து இவங்க படிக்கிறேன்ற அளவுக்கு வரைக்கும் படிக்க வைக்கலாம். அதுக்கப்புறம் அவங்கவுங்களோட விருப்பம்.
ம் ம்
என் பிள்ளைங்களை மூணு பேரையும் காப்பாற்றிட்டேன்னு எனக்கு போதும்.
ம் எப்படி உங்கள் பசங்க உங்களோட லைஃப்பில் எப்படி வந்தாங்க?
இல்லை அக்கா ப அக்கா இல்லை, அக்கா விட்டு இதுவாயிட்டாங்க.
ம் ம்
அதனால் அக்கா பசங்க போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட கொடுத்துட்டு தான் போனேன்.
சரி.
இப்போ அதை தான் வச்சு பார்த்துன்னு இருக்கிறேன்.
ம் ம்
அவங்கள ஒரு நல்ல வழிக்கு ஆக்கிட்டேன்னா எனக்கு அது போதும். இப்போ அதுதான் எனக்கு மனசில் இருக்கிற ஏமே அதுதான்.
ம் ம் உங்கள் பசங்க உங்களை எப்படி பார்த்துக்கிறாங்க?
ஆ எந்த ஒரு குறையும் இல்லை.
இப்போ உங்கள் பசங்களுடைய கனவுகள் என்னவா இருக்குது?
படிக்கணும், நல்லா படிக்கணுன்றாங்க.
ம்.
இப்போ பொண்ணு ஒரு டிகிரி முடிக்க போகிறா, இப்போ ரெண்டாவது பண்ண போகிறான்றா.
சரி. ம்
அவங்களுக்கு படிப்பு தான் இப்போதைக்கு இருக்கிற சொத்து நம்ம சேர்த்து வைக்கிறது. என்னத்தான் ஆயிரம் தான் சேர்த்து வச்சாலும் அழிகிற சொத்து அதெல்லாம்.
ம் ம்
படிப்புன்றது ஒன்று தான் அழியாத சொத்து.
ம் ம் ம்
அதனால் அந்த படிப்பை மட்டும்தான் நான் சேர்த்து வைக்கலான்னு இருக்கிறேன். அதை வச்சு அவங்க அதை பயன்படுத்திக்கிட்டோமே.
எப்படி அவங்களுடைய படிப்பு செலவுக்கு, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்குலாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
கடன் தான் வாங்குகிறோம், கடன் வாங்கி தான் படிக்க வைக்கிறோம்.
ம் ம்
இப்போ இது வரைக்கும் மூன்றரை லட்ச ரூபாய் கடன் இருக்குது.
ம்
இப்போ இந்த கடை வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சம் ரன் ப கொடுத்துன்னு வந்தேன். இப்போ அதுவும் நின்று போச்சு.
ம்
ஆனால் அவங்களும் எதுவும் கேட்கல.
ம்.
நீங்கள் எப்போ கடை போடுறீங்களோ அப்போ கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரி. இப்போ திருநங்கைகள் அப்படின்னாலே வந்து ரொம்ப ரஃப்பாக இருப்பாங்க, ரொம்ப ஹார்ஷாக பேசுவாங்க, அந்த மாதிரிலாம் ஒரு பேச்சு இருக்குல்ல இந்த சமுதாயத்தில். ஆனால் இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ பக்குவமாக பேசுகிறீங்க, இவ்வளோ இயல்பாக இருக்கிறீங்க, ரொம்ப மென்மையாக பேசுகிறீங்க.
கண்டிப்பாக
இந்த பக்குவம்லாம் உங்களுக்கு எப்படி வந்தது?
எல்லாம் இந்த ஃபீல்டில் வந்து தான்.
ம்
இப்போ ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து தான் இவ்வளோ சாஃப்டாக பேசுறதெல்லாம்.
ஆஹா.
அதுக்கு முன்னெல்லாம் ரொம்ப ஒரு திரிங்க, ஒரு சுதந்திர பறவை பறந்தா எவ்வளோ தூரம் பறக்க முடியும், அந்த மாதிரி பறந்துன்னு தான் இருந்தேன்.
ராஜ்கிரண் மாதிரி. ஆஹா. ம்
இப்போ கூண்டு கிளியாக அடைஞ்சிட்டேன்.
எப்படி இருக்கு இந்த வாழ்க்கை?
இதுவும் நல்லதாக இருக்குது நம்மளுக்கு.
ம்
இதுவும் வாழ்ந்துட்டு போகணுன்னு ஒரு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு, அதையும் வாழ்ந்து பார்க்கலாமேன்னு தான் வாழ்ந்துன்னு வரேன்.
ம். கண்டிப்பாக உங்களுடைய கனவுகள் நிறைவேறும். உங்களுடைய நேரத்துக்கு, உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப thanks செல்லம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.